ஆ.
நாற்பத்தெட்டு வரைக்கும் நான் ஒர்க் பண்ணவே இல்லை. நாற்பத்தொன்பது வரைக்கும் என்ன ரெஸ்பெக்ட்னே எனக்கு தெரியாது.
ஆ.
ஓகே, நமக்கு தக்காளி சட்னி விதமா தெரியும், சாம்பார் கலர் கலரா வைக்க தெரியும். ஏன்னா இவங்க சொல்றது கண்ணு பாக்குறச்சே சாப்பிடணும். ஸோ நம்ம மைண்ட் எல்லாம் சமையலே இருந்துச்சு. உண்மையிலே சொல்றேன் சார், வேலைக்கு போனா மட்டும் அந்த சேலரியை ஒரு தடவை பார்த்தா மட்டும்தான் அந்த ரெஸ்பெக்ட் கிடைக்குதுன்னு நான் உணர்ந்தேன்.
மரியாதை கிடைக்கும்.
மரியாதை சார், கண்டிப்பா கண்டிப்பா மரியாதை.
கையில நம்ம சம்பளம் வாங்கும்போது.
இப்ப இவங்க போவாங்க, நம்ம இவங்களோட பர்ச்சேஸ் பண்ணுவோம். அது அவங்க ஃப்ரீ டைம்ல நம்மளை கூப்பிடுவாங்க. ஒர்க் பண்ற லேடினால மட்டும்தான் சேலரி அவங்க ஏர்ன் பண்ற லேடினால மட்டும்தான் டைம் அவங்க ஃபிக்ஸ் பண்ண முடியும். இவங்க கூட்டிட்டு போவாங்க, நமக்கு கிரீன் பிடிக்கும், அவங்களுக்கு எல்லோ பிடிக்கும். சரி ஓகே, எல்லோ அவங்களுக்காக வாங்குவோம். ரெட்டு கேட்கறன்னு வச்சுக்கோ, நீ ஏன் சம்பாதிக்கிறியா, காசோட அருமை தெரியுமா உனக்கு? முடிஞ்சு போச்சுங்களா? ஐம்பது வயசு சார் எனக்கு. இப்பதான் நான் சிக்ஸ் மந்த்ஸா ஒர்க் பண்றேன்.
இப்ப ஆறு மாசமா வேலைக்கு போறீங்க. ஆ.
இப்பதான் நான் ஒர்க் பண்றேன்.
என்ன என்ன வேலைக்கு போறீங்க?
திருச்சியில வந்து மொரை சிட்டியில பிடிஎம்மா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
எனக்கு இதை என்ன ஒரு பெரிய ரொம்ப சார் கண்ண தண்ணி எனக்கு அப்படியே அது ஆனந்த கண்ணீரா இல்ல இத்தனை நாள் நமக்கு அடிமையாக இருந்தோமே எனக்கு தெரியல. இவங்களுக்கு நான் கேட்டை திறந்து திறந்து விடுவேன்.
ஆ.
ஏன் என் நாய்க்குட்டி கூட கேட்டை திறந்து விடுவேன்.
ஆ. ஆ.
நம்ம ஸ்கூட்டில போகும்போது நமக்கு கேட்டு திறந்து விட்டாங்க பாருங்க.
ஆ.
ச்சே, அந்த ஆனந்தமே இருக்கு பாருங்க.
அட. யாரு?
நான் என்ன சொல்றேன், எங்களை வந்து நீங்க வந்து ஊக்கப்படுத்துங்க. எங்களை வந்து நோயாளி, உனக்கு முடியல, நீ அவ்வளவுதான், நீங்க யார் ஜட்ஜ் பண்றதுன்ற.